வணக்கம், வாங்க welcome to Saikanthi kitchen. இன்றைக்கி நாம் சில்லி காடை டீப் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துருக்கிற காடையோட அளவு வந்து நாலு காடையை வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு க வச்சுருக்கேன், அலசி வச்சுருக்கேன். இதில் தேவையில்லாதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி ஒரு ஃப்ளஷ்ஷாக இந்த மாதிரி லெக்கு லெக் வர மாதிரி இந்த மாதிரி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் இப்போ உள்ளார இந்த கத்தி விட்டு கட் பண்ணி இந்த மாதிரி ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அது எண்ணெய் உள்ளே பூந்து நல்லா வெந்து வரும். இதுக்கு நான் எடுத்துருக்கிற மசாலா வந்து என்னென்னா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நைஸாக அரைச்சி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான தயிர் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தயிர் தேவைப்படும். வீட்டில் இருக்கிற பிரியாணி மசாலாவோ கரம் மசாலாவோ ஏதோ யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சில்லி இந்த காடைக்கு வந்து நான் வேறு மசாலா யூஸ் பண்ணலை. மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் தேவைப்படும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மிளகாத்தூள் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற தனி மிளகாத்தூள் தான். இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம தேவையான அளவு எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். நான் ஏற்க ஏற்கனவே எண்ணெய் வந்து அடுப்பில் காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம எப்படி அதை வந்து மசாலா ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காடையை இதை எடுத்துக்கலாம். எடுத்து இப்படி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த இந்த ம அதுக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். தேவையான அளவு நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் அளவு லெமன் ஜூஸு, கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். அப்புறம் நம்ம பிசைஞ்சிட்டு இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. ஏன்னா நம்ம அது போட்ட பிறகு உப்பு பார்க்க முடியாதுல்ல, அதனால் இதுலேயே நம்ம உப்பு பார்த்து எல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் வந்து ஒரு கட்டி தயிர் வீட்டில் வச்சுருப்பீங்களா, அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இந்த கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப காட்டமாக இருக்கும், கம்மியாக போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த பாண்டிங்க்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன் நான். அந்த இன்க்ரீடியன்ட் சொல்லும் போது நான் அதை விட விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம இதை க கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு டேஸ்ட்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடையை இதில் போடலாம். இதிலே தேவையான அளவு உப்பு காரம் எல்லாமே நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
இப்போ உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதில் இதை நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. காடையை வந்து இந்த மாதிரி லெக்கு தனியாக. இப்போ நம்ம நல்லா இதில் மசாலா வந்து நல்லா கோட் ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம். இது நல்லா உதிராது, நல்லாயிருக்கும். இந்த நம்ம கலந்துருக்கிற மசாலா எல்லாமே நல்லா கோட்டாயிரும். இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும், இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஊற வைக்கலாம். நீங்கள் முன்னாலே செய்யறதுக்கு முன்னாலே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அப்போ அந்த உப்பெல்லாம் அதில் வந்து இதாகும். நீங்கள் இதை மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா, இது ஹோட்டலெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப இதோட காஸ்ட் வந்து அதிகம். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவும் இருக்கும், செலவும் கம்மியாகும். பசங்களுக்கு நம்ம வீட்டில் ஆரோக்கியமாக செஞ்சு கொடுத்தோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அவங்க எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டில் செய்கிறப்ப ஒரு ஆரோக்கியம் இருக்கும். அதில் வீட்டில் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இது நல்லா மசாலா கோட்டாயிடுச்சு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு, எண்ணெய் சுட்டுடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் ஃப்ரை பண்ண போகிறோம். குழிவான எண்ணெய் சட்டியாக எண்ணெய் வானலாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஃப்ளாட்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நிறைய எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகம் தான் போட்டு செய்கிற மாதிரி இருக்கும்.
நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து உதிராது, மசாலா உதிராது. உடனே கிண்டி விடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து பரட்டி விட்டணும். உடனே பரட்டினா மசாலாலாம் உதற ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு ஷிஃப்ட்டு போட்டோம், அடுத்த ஷிஃப்ட்டு மறுபடியும் போடலாம். இது வெந்து எடுத்த பிறகு இப்போ நம்ம வந்து இப்போ மசாலா இதில் வந்து ஒன்று கூட கொஞ்சம் கூட பிரியவே இல்லை. நம்ம கலந்தது கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செய்யுங்க. அது நல்லா பாண்டிங் ஆகிருக்கு பாருங்க, நல்லா சேர்ந்துருக்கு அந்த மசாலா. இன்னும் கூட உதரவே இல்லை. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெந்த உடனே இதோட எலும்பு வேறு சாஃப்டாக இருக்கும். பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மசாலா கலவை வந்து ரொம்ப டேஸ்டானது. எங்கள் வீட்டில் ரெகுலராக செய்கிறது தான். அந்த லெமனோட புளிப்பு, அந்த காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது நல்ல ஒரு சைடிஷ் கூட. நீங்கள் இந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காடை ஃப்ரை பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கோங்க. நான் நிறைய செய்கிறதுனால அதிகமான எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஒரு வத்தல் பொரிக்கிற அளவு எண்ணெய் ஊற்றினா கூட இதை போட்டு எடுத்துடலாம். இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா கொதித்த பிறகு நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா உள்ளாரெல்லாம் நல்லா வேகும், பொறுமையாக வேகும். எடுத்த உடனே நீங்கள் சிம்மில் வச்சுட்டீங்க அப்படின்னா எண்ணெயெல்லாம் இழுத்து வச்சுக்கும் அது. இதுவும் சரியான மெத்தடு. இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். லெக்கெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அதை எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் ஒரு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சின்ன லெக்கெல்லாம் போட்டுட்டு அப்புறமே பெரிய பீஸாக போட்டு போயிடுங்க.
இது சீக்கிரம் வெந்துடும். அந்த ஃப்ளஷ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரெண்டாவது நம்ம லெமன்லாம் ஊற்றிருக்கிறதுனால சீக்கிரம் நல்லா வெந்துடும். இன்னும் கொஞ்சம் இதாகும். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு வச்சிடலாம். அடுத்த ஷிஃப்ட்டு போடலாம். நல்லா ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. மசாலாவை அது கூட நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். இவ்வளோ நேரம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தான் அதை வந்து நம்ம பரட்டி விடணும். இல்லைன்னா மசாலாலாம் பிரிஞ்சிடும். எல்லாத்தையும் அப்பப்போ நீங்கள் ரொட்டேட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நாலு சைடு வேகும், எல்லா பக்கமும் வெந்து வரும் நல்லா.
ஒரு பாத்திரத்தில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதை நல்லா எண்ணெய் வடிஞ்ச பிறகு மறுபடியும் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். கொஞ்சம் சிம்மில் இருக்கட்டும் கொஞ்ச நேரம். ரொம்ப பெரிய பீஸ். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெயை வடிய வச்சுட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இதோட ஃப்ளஷ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிக்கனை விட இதை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. சுவையான சில்லி காடை ட்ரை ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய சாய்காந்தி கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு ஆரோக்கியமான வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.